முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. இதன் மூலமாக 15 மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வர உள்ளார். வாரந்தோறும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறி அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அப்போது செந்தில் பாலாஜிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு இருதய அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்டார். செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் கீழமை நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனையடுத்து உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் ஓஹா மற்றும் அகஸ்டியன் ஜார்ஜ் ஆகியோர் அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. 25 லட்சத்திற்கு இருநபர் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். வாரந்தோறும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும். சாட்சியங்களை கலைக்கக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் கொடுக்கப்பட்டிருப்பதால் கடந்த 15 மாதங்களுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜி விரைவில் விடுதலையாகி வெளியே வருகிறார். அமைச்சராக எந்த தடையும் இல்லை என்று செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் தெரிவிச்சிருக்காரு. செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வர உள்ளதால் அவரது ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முன்னதாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான வாதங்கள் நடைபெற்றது. செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி உள்ளிட்டோர் ஆஜராகினர். செந்தில் பாலாஜி தரப்பு தனது வாதத்தில் வழக்குக்கு சம்பந்தமில்லாத வாதங்களை எல்லாம் அமலாக்கத்துறை முன்வைக்கிறது. PMLA சட்டப்பிரிவில் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று விதி இல்லை. அமலாக்கத்துறை தாமதமாகவே ஆவணங்களை கொடுத்தது. செந்தில் பாலாஜி தற்போது எந்த பதவியிலும் இல்லை. எனவே அமலாக்கத்துறை சொல்வது போல அவரால் எந்த சாட்சியங்களையும் கலைக்க முடியாது. விசாரணையில் தனது செல்வாக்கை பயன்படுத்த முடியாது உள்ளிட்ட வாதங்களை முன்வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி தரப்பு இந்த வாதத்தை முன்வைக்கும் போது குறுக்கிட்ட நீதிபதி ஓஹா, செந்தில் பாலாஜி தற்போது அமைச்சராக இல்லை என்பதால் அவரால் அமலாக்கத்துறை விசாரணையில் குறுக்கிட முடியாது என்கிறீர்கள். அப்படியென்றால் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தால் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட முடியுமா என்று நீதிபதி ஓஹா கேள்வி எழுப்பினார். பரபரப்பான வாதங்கள் இந்த வழக்கில் நடைபெற்ற நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்திருக்கிறது. 15 மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வருகிறார். செந்தில் பாலாஜிக்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதன்படி 25 லட்சம் ரூபாய்க்கு 2 நபர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்து போட வேண்டும். விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். வாய்தா வாங்கக்கூடாது. வெளிநாடு செல்லக்கூடாது. சாட்சியங்களை கலைக்கக்கூடாது.
அமைச்சராவதற்கு தடை விதிக்கப்படவில்லை. 471 நாட்களுக்கு பிறகு மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 15 மாதங்கள் தொடர்ந்து அவர் சிறையில் இருந்த நிலையில் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் இன்று அல்லது நாளை வெளியே வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. அவருக்கு நிபந்தனை ஜாமீன் தான் வழங்கப்பட்டிருக்கு. நீதிபதி ஓஹா இந்த தீர்ப்பை அறிவிக்கும் போது அமலாக்கத்துறையை கடுமையா கண்டிச்சிருக்காரு. அவர்கள் செய்த சில செயல்களை கடுமையாக விமர்சனமும் செஞ்சிருக்காரு. அதுல கடுமையான ஜாமீன் விதிகள் மற்றும் விசாரணையில் தாமதம் ஆகியவற்றை ஒன்றாக பயன்படுத்த முடியாது. ஜாமீனும் கொடுக்க முடியாது. விசாரணையையும் தாமதம் செய்வோம் என்று சொல்வது சரியாக இருக்காது. இரண்டிற்கும் நீங்கள் ஆசைப்பட முடியாது. நாங்கள் நஜீப் என்பவரின் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு மற்றும் சிலரின் பிற தீர்ப்புகளையும் இங்கு குறிப்பிட்டிருக்கிறோம். ஒருவருக்கு ஜாமீன் கொடுக்க மறுக்கிறீர்கள், அதை எதிர்க்கிறீர்கள். அதே சமயம் விசாரணையையும் நடத்தாமல் காலம் தாழ்த்துகிறீர்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் நஜீப் வழக்கில் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கியுள்ளோம். ஆனால் மிகவும் கடுமையான நிபந்தனைகள் உள்ளன. நீங்கள் வழக்கை தாமதம் செய்கிறீர்கள், இடைப்பட்ட காலத்தில் பெயிலும் கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள். இரண்டையும் ஒன்றாக எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னுட்டு நீதிபதிகள் கேட்டிருக்காங்க.